ஐ, கிறிஸ்மஸ் வந்துச்சு. என் நெஞ்சுக்குள்ள ஏசப்பா பிறக்க போறாங்க. நீ நான் ஏசப்பாக்கு கிஃப்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நீங்க ரெடி பண்ணிட்டீங்க? என்ன கொடுக்க போறீங்க ஏசப்பா கிஃப்ட்டு?
எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான நாள் எது என்று கேட்டால் நாம் யாவரும் நம்முடைய பிறந்த நாளை தான் சொல்லுவோம். நாம் இந்த உலகத்தினுடைய வெளிச்சத்தை கண்ட நாள் நம்முடைய பிறந்த நாள். நம்ம நம் மனதிற்கு நெருக்கமானவர்களுடைய பிறந்த நாளுக்காக நம்மை ஆயத்தப்படுத்தும் பொழுது, உங்களுடைய கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம், அல்லது நீங்கள் அதிகமாய் விரும்புகிற நேசிக்கிற உங்களுடைய மனதுக்கு பிடித்த ஒரு நபராக இருக்கலாம். அவருடைய பிறந்த நாளுக்காக வெகு நாட்களுக்கு முன்பதாகவே அவர்களுக்கு பிடித்தமானதை அவர்களுக்கு திருப்திப்படுத்தும் வகையில், நாம் அவர்களை நேசிக்கிறோம் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளும் வகையில் ஏதாவது ஒரு கிஃப்டை நம்ம கொடுக்கணும்னு முயற்சிப்போம். அதை நாம் ஆவலாய் அந்த நாளுக்காக காத்திருப்போம். ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு சாதாரண இந்த உலகத்தை சார்ந்த நாம் விரும்புகிற ஒரு மனிதருடைய ஒரு பிறந்த நாளுக்காக நாம் இவ்வளவு இவ்வளவு நாட்கள் ஆயத்தப்படும் பொழுது, இதோ உலக இரட்சகர், விண்ணையும் மண்ணையும் படைத்த சர்வ வல்லமையுள்ளவர், விண்ணக மகிமையை துறந்து எனக்காகவும் உங்களுக்காகவும் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை இருக்கிற ஒரு ஆத்துமாவும் அழிந்து போய்விடக்கூடாது என்பதற்காக விண்ணக மகிமையை துறந்து இந்த மண்ணகத்திற்கு ஒரு சிறு குழந்தை வடிவில உதித்தெழுந்த அந்த மன்னவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு விழாவுக்காக நம்முடைய தாய் திருச்சபையோடு இந்த உலக மக்களோடு நாம் இணைந்து தயாரித்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய தாய் திருச்சபை இந்த திருவருகை காலத்தை நாம் ஆயத்த நிலையோடு கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாட வேண்டும் என்று நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறது. வருஷம் வருஷம் இந்த கிறிஸ்து பிறப்பு விழா வந்து போகிறது. பல லட்சக்கணக்கான செலவு செய்து நாம் குடில் கொ குடிலை செய்து ஒரு ஆண்டவருக்கேற்ற ஒரு கிஃப்டை நாம் கொடுக்க வேண்டும் என்று நாம் முயற்சிக்கின்றோம். பல்வேறு வகையான நாவுக்கு ருசியான பலகாரம் செய்து நம்முடைய உறவுகளை சந்தித்து, நண்பர்களை சந்தித்து, அவர்களோடு பகிர்ந்து கொண்டு, உறவுகளை பகிர்ந்து, மகிழ்ச்சியை பகிர்ந்து நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு அதை கொடையாக ஒரு கிஃப்டாக கொடுக்கின்றோம். இன்னும் பல வண்ணங்களில் ஜொலி ஜொலிக்கும் உடையை வாங்கி கொண்டு லட்சக்கணக்கு செலவு செய்து எல்லாரும் என்னை பார்க்க வேண்டும். அன்று இருபத்தி நான்காம் ஆண்டு இருபத்தி நான்காம் தேதி அந்த கிறிஸ்து பிறப்பு திருவிழா திருப்பலியில் எல்லாரும் என்னை பார்க்க வேண்டும், என்னுடைய உடைதான், என்னுடைய ட்ரெஸ் தான் எல்லாருடைய ட்ரெஸ்ஸை காட்டிலும் ஜொலி ஜொலிப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மனதில் மிகப்பெரிய ஆவலோடு, ஏக்கத்தோடு, எதிர்பார்ப்போடு அந்த நாளுக்காக காத்திருக்கிறோம். பல்வேறு வகையான கிஃப்டை, பல்வேறு வகையான கிஃப்டை நாம் நம்முடைய நண்பர்களோடு ஷேர் செய்து பகிர்ந்து கொண்டு இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவுடைய மகிழ்ச்சி நாம் பகிர்ந்து கொள்கிறோம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த ஆண்டும் கூட அதே குடிலோடு கூட, அதே பல்வேறு வகையான பலகாரங்களோடு கூட, இல்லை பல்வேறு வகையான கிஃப்டோடு கூட, கிறிஸ்மஸ் தாத்தாவோடு கூட, இல்லை கேரல்ஸோடு கூட, இல்லை நண்பர்களோடு கூட சேர்ந்து அந்த கிறிஸ்து பிறப்பு விழா பிறப்பு விழாவை கொண்டாடுவதோடு கூட இந்த ஒரு செலப்ரேஷன், இந்த கிறிஸ்து பிறப்பு விழா முடிந்து விட போகிறதா? இயேசுவுக்காக நான் கொடுக்க போகிற ஒரு கிஃப்ட் என்ன? வருடா வருடம் கொடுக்க போகிற, வருடா வருடம் கொடுக்கிற, வருடா வருடம் செய்கிற அதே காரியத்தை நான் இந்த வருடமும் செய்ய போகிறேனா? கொஞ்சம் சிந்தித்து பார்க்கலாம். The greatest gift that we can offer to this babe of Bethlehem is the greatest gift of ourselves. நம் ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசுவுக்கு கொடுக்கிற இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவில் நாம் கொடுக்கிற ஒரு மிகச்சிறந்த கொடை நம்மையே நாம் அர்ப்பணிப்பதுதான். நாம் இருப்பது போல அர்ப்பணிப்பதுதான். நம்முடைய பலவீனங்களோடு கூட, நம்முடைய கடந்த கால வாழ்க்கைகளோடு கூட, நம்முடைய போராட்டங்களோடு கூட நம்மை நாம் அர்ப்பணிப்பதுதான். நம்மை மாத்திரம் அர்ப்பணிப்பதோடு மட்டுமல்லாமல் நம்மை சுற்றி சூழ்ந்திருக்கிற நம்முடைய சகோதர சகோதரிகள், ஒவ்வொரு நாளும் மடிந்து கொண்டிருக்கிற துன்பத்தோடு, துயரத்தோடு, வேதனையோடு, வலிகளோடு, வியாதிகளோடு போராடி கொண்டிருக்கிற வாழ்க்கையின் இயற்கை அசம்பாவிதங்களினாலும், பேராபத்தினாலும், விபத்தினாலும், இழப்பினாலும், பல்வேறு நிந்தைகளினாலும், அவமானங்களினாலும், சமுதாயத்தினால புறக்கணிக்கப்பட்டு, குடும்பத்தினரால் புறக்கணிக்கப்பட்டு, தள்ளப்பட்டு ஒவ்வொரு நாளும் கண்ணீரின் மத்தியில், இருள் நிறைந்த சூழ்நிலைகளின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய சகோதர சகோதரிகளை நம் ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசுவுக்கு, பாலன் இயேசுவுக்கு ஒப்பு கொடுப்போமா? அதுதான் நாம் அவருக்கு கொடுக்கிற ஒரு மிக பிறந்த, மிகச்சிறந்த, மிக பெரிய கொடையாக, கிஃப்டாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த இருபத்தைந்து நாட்களும் இந்த ஆயத்தத்தின் நாட்களில் ஒவ்வொரு நாளையும் நம்மையே நாம் அர்ப்பணம் செய்வோம். நம் சகோதர சகோதரிகளை அர்ப்பணம் செய்வோம். நம் குடும்பத்தில் இருக்கிற போராட்டங்களை அர்ப்பணம் செய்வோம். சஃபரிங் ஹியூமனிட்டி, இதோ ஒவ்வொரு நாளும் பாடுகளை அனுபவித்து கொண்டிருக்கிற துன்பப்படும் உலகத்தை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கொடையாக கொடுப்போம். அதை தான் நம் ஆண்டவரும் நம் பாலகன் இயேசுவும் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். நம்முடைய நம்முடைய தீவன தொட்டியாக இருதயம் அவர் தங்கி வாழுகிற ஆலயமாக, அவர் பிறக்கிற ஆலயமாக மாற இதுதான் நாம் அவருக்கு செய்கிற, அவருக்கு கொடுக்கிற ஒரு மிக பிறந்த மிகச்சிறந்த கொடையாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆக எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாட்களில் ஒவ்வொரு நாளையும் நாம் ஒரு ஆயத்த உணர்வோடு நம் இருதயத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து பாலகன் இயேசுவை வரவேற்போம். அதுதான் நாம் அவருக்கு கொடுக்கிற ஒரு மிகச்சிறந்த கொடை. என்னோடு கூட சேர்ந்து, தாய் திருச்சபையோடு கூட சேர்ந்து, இந்த இணைப்பில் இருக்கிற இந்த சமூக வலைத்தளங்களில் நம்மோடு கூட இணைந்து வருகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளோடும் சேர்ந்து இந்த இருபத்தைந்து நாட்களும் நாம் பயணிப்போம். ஆண்டவர் இயேசுவுக்காக, அவருடைய வருகைக்காக, அவரை நம்முடைய தீவன தொட்டியாக இருதயத்தில் வரவேற்பதற்காக நம்மையே நாம் ஆயத்தப்படுத்துவோம்.
எந்த நெஞ்சுக்குள்ளே, எந்த நெஞ்சுக்குள்ளே, எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா?